இன்றைய வசனம் ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களில் சிலர் உங்கள் கடன் பிரச்சனையின் காரணத்தால் கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கிறீர்கள். பலர் மக்களால் ஏமாற்றப்பட்டிருக்கிறீர்கள் அல்லது மற்றவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்திட்டு மோசடிக்கு ஆளாகியிருக்கிறீர்கள். மக்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இன்னும் பெறாததால் உங்களில் சிலர் கலக்கமடைந்துள்ளீர்கள். கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். கலங்காதிருங்கள். உங்கள் எல்லா இக்கட்டான நிலைகளிலும் அவர் உங்களுக்கு வெற்றியை தருவார். உங்கள் இழப்புகள் அனைத்தும் மாற்றப்படும். இனிமேல் அவர் உங்கள் சத்துருக்களுக்கு ஆகாரம் கொடுக்க மாட்டேன் என்று கூறுகிறார். பிரியமானவர்களே, வெளியாட்களிடம் சிக்கியுள்ள உங்கள் உழைப்பின் பலனை மீட்டு அனுபவிப்பதற்கான வழிகளை கடவுள் உங்களுக்கு திறக்கப் போகிறார். தமிழில் ஒரு பழமொழி உண்டு, எனக்கு ஒரு கண் போனாலும் சரி, எதிரிக்கு இரண்டு கண்களும் போகட்டும் என்று. பொறாமையாலோ பழிவாங்கும் குணத்தாலோ இப்படி எண்ணம் வரலாம். இந்த பழமொழிக்கு பின்னால் ஒரு கதையே உண்டு. ஒரு ஊரில் அடுத்தடுத்து இருவர் வசித்தனர். ஒருவருக்கு நல்ல பெரிய அழகான வீடு. அவர் மிகவும் நல்லவர். அடுத்த வீட்டுக்காரனுக்கு ஒரு சிறிய வீடுதான் இருந்தது. அவன் பொறாமைக்காரன். அடுத்தவர்களை பார்த்தே அவன் குடல் வெந்தது, கண்கள் கருகின. எப்படியாவது நாமும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று எண்ணி காட்டுக்கு தவம் செய்ய போனான். அவர்கள் வீடுகள் காட்டை ஒட்டியிருந்தன. காட்டில் தவம் செய்ய போனவனுடன் ஒரு முனிவர் வந்தார். என்னப்பா, காட்டில் தவம் செய்கிறாயே, எதற்காக என்றார். அவன் தனக்கு அடுத்த வீட்டுக்காரனைப் போல பெரிய வீடு, வாசல், நிலபுலன்கள் வேண்டும் என்றார். இப்படி சொன்னவுடன் அவனுடைய பொறாமை குணம் அவருக்கு புரிந்துவிட்டது. அன்பனே, உனக்கு ஒரு தாயக்கட்டை தருவேன். அதை நீ மூன்று முறை மட்டுமே உருட்டலாம். ஒவ்வொரு முறை நீ உருட்டும் போதும் ஒரு கோரிக்கை நிறைவேறும். ஆனால் அடுத்த வீட்டுக்காரன் மீது உள்ள பொறாமை போகாவிட்டால் நீ வேண்டுவது எல்லாம் அவனுக்கு உன்னை போல இரண்டு மடங்கு கிடைக்கும் என்றார். பொறாமைக்காரனுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி சொல்லிவிட்டு தாயக்கட்டையை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தான். அடுத்த வீட்டை பார்த்தவுடன் பொறாமை கொப்பளித்தது. எனக்கு அவனைப் போல பெரிய வீடு, வாசல், மாட மாளிகை வேண்டும் என்று சொல்லி காயை உருட்டினான். என்ன அதிசயம், அவனுக்கு கேட்டதெல்லாம் கிடைத்தது. ஆனால் பொறாமை போகாததால் அடுத்த வீட்டுக்காரனுக்கு இரு மடங்கு பெரிய வீடு கிடைத்தது.
அப்பொழுது அவனது பொறாமை கொழுந்து விட்டு எரிந்தது. அப்படியா சேதி, எனது அறிவை அந்த முனிவர் குறைத்து எடை போட்டு விட்டார், இதோ பார் என்று சொல்லிக்கொண்டே இரண்டாவது முறை தாயக்கட்டையை உருட்டினான். எனக்கு ஒரு கண் போகட்டும் என்றான். ஒரு கண் குருடாய் போயிற்று. அடுத்த வீட்டுக்காரனுக்கு இரு மடங்கு கிடைக்கும் அல்லவா? அவனுக்கு இரண்டு கண்களும் போயிற்று. பொறாமைக்காரன் கைகொட்டி சிரித்தான். சரி, வேறு எப்படி அடுத்த வீட்டுக்காரனை நாசமாக்கலாம் என்று யோசித்த போது திடீரென ஒரு யோசனை பளிச்சிட்டது. எடுத்தான் தாயக்கட்டையை. என் வீடு பாதி பகுதி நிலத்தில் ஆழக்கடவதாக என்றான். அப்படியே ஆயிற்று. அடுத்த வீட்டுக்காரனுக்கோ முழு வீடும் நிலத்துக்கு அடியில் போனது. பொறாமைக்காரனுக்கு பேரானந்தம். கைகொட்டி சிரித்தான். வரம் கொடுத்த முனிவரையே முட்டாளாக்கி விட்டேன் என்று கொக்கரித்தான். இதை பார்த்து கொண்டிருந்த தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் பொறாமைக்காரனை அடித்து நொறுக்கி அவனது செல்வங்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு காட்டிற்குள் ஓடிவிட்டனர். ஆம் பிரியமானவர்களே, இதுபோல்தான் இன்று நம்மை சுற்றி பல பொறாமைக்காரர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்வு நன்றாக இல்லை என்றால் உங்களுடைய வாழ்வும் நாசமாக வேண்டுமென்று எண்ணுவார்கள். ராப்பகலாக உங்களுடைய வாழ்வை எப்படி நாசமாக்குவது என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். உங்களுடைய வாழ்வில் என்ன நடக்கிறது என்று வேவு பார்த்து கொண்டிருப்பார்கள். பிரியமானவர்களே, கலங்காதிருங்கள். உங்களை எதிர்ப்பவர்கள் எதிர்த்து கொண்டே இருக்கட்டும். உங்கள் வாழ்வை நாசமாக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நினைத்து கொண்டே இருக்கட்டும். இனிமேல் கடவுள் உங்கள் தானியத்தை அவர்களுக்கு கொடார். உங்கள் வாழ்வை வளமாக்கப் போகிறார். எந்த இடத்தில் அவமானப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் கண்ணீரோடு நின்று கதறினீர்களோ, அதே இடத்தில் உங்கள் வாழ்வை வளமாக்கப் போகிறார். அதற்கு நீங்கள் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உங்கள் அறிவை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற வேண்டும். அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் அச்சம் அகல வேண்டுமா? உன்னை சூழ்ந்திருக்கும் இருள் அகல வேண்டுமா? உன் வாழ்க்கை தரம் தங்கம் போல உயர வேண்டுமா? நீ முதன்மை பெற வேண்டுமா? அறிவை பயன்படுத்து. முகவரி இல்லாத நீயும் உன் சமுதாயமும் வாழ வேண்டுமா? தெய்வம் தந்த அறிவை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்து. ஆண்டவரின் குரலை கேட்போம், அறிவை பயன்படுத்துவோம், அருள் கொடைகளை அனுபவிப்போம், வாழ்வில் உயர்வோம். வாழ்த்துக்கள்.
ஜெபம். எங்கள் அன்பான பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமது வார்த்தையால் எங்களை ஊக்குவித்ததற்கு உமக்கு நன்றி. உமக்காக நாங்கள் பொறுமையாக காத்திருந்தால் வாழ்க்கையில் நாங்கள் இழந்த அனைத்தையும் நீர் எங்களுக்கு தருவீர். எங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்த உமது தெய்வீக ஞானத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் கைகளின் செயல்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.